உறுப்பினர்களுடைய இந்த அனுதாப பிரேரணையிலே ருக்மன் சேனநாயக்க ஐக்கிய தேசிய கட்சியுடைய உருவாக்கத்துக்காக பாடுபட்டவர்களுடைய அந்த பரம்பரையை சார்ந்தவர், இந்த நாட்டுடைய சுதந்திரத்துக்காக உழைத்த குடும்பத்தை சார்ந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலிருந்து இந்த பாராளுமன்றத்திலே பல வருடங்கள் பணியாற்றியவர். இந்த நாட்டுக்கு பல நல்ல பணிகளை செய்தவர். பல அமைச்சுக்களுக்கு பொறுப்பாக இருந்து ஒரு சிறந்த நிர்வாக திறமையோடு அந்தந்த அமைச்சுக்களை நாட்டு நலன் கருதி செயல்படுத்தி காட்டியவர். எனவே ருக்மன் சேனநாயக்க அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் சிறிநாள் டிமேல் அவர்கள் தேசிய பட்டியலூடாக இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தாலும் ஒரு குறுகிய காலம்தான் இந்த பாராளுமன்றத்திலே இருக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. இருந்த காலத்துக்குள்ளே ஒரு சிறப்பான ஒரு அரசியல்வாதியாக தன்னை ஆக்கி செயல்பட்ட ஒருவர். எனவே அவரது இழப்பும் இந்த நாட்டுக்கு ஒரு பேரிழப்பாகும். எனவே சிறிநாள் டிமல் அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் ஆதரவாளர்களுக்கும் எமது ஆழ்ந்த அனுதாபத்தை இந்த உயர் சபையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போலதான் டாக்டர் இல்யாஸ் அவர்கள் புத்தளத்திலே மட்டுமல்ல இலங்கையிலே ஒரு பிரபலமான ஒரு அரசியல்வாதியாக, ஒரு நல்ல மனிதராக, நல்ல வைத்தியராக இந்த நாட்டில் இருந்து எம்மை விட்டு சென்றவர். டாக்டர் இல்யாஸ் என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு போராட்ட உணர்வோடு செயல்பட்ட ஒருவர். அது ஈராக்கிலே பிரச்சனையாக இருந்தால் என்ன, பலஸ்தீனத்திலே பிரச்சனையாக இருந்தால் என்ன, அல்லது வேறு நாடுகளிலே ஈரானாக இருந்தால் என்ன, எங்கு மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுகின்றதோ அவ்வாறான அநீதிகளுக்கு எதிராக முன்னின்று போராடிய ஒருவர். எல்லா ஆர்ப்பாட்டங்களிலும் தலைமைத்துவத்தை வழங்கி செயல்பட்ட ஒருவர். யாருக்கும் அஞ்சாமல் அல்லாவுக்கு மட்டும் அஞ்சியவராக அவர் அவ்வாறான பல போராட்டங்களை முன்னெடுத்தார். உப்பு போராட்டம் தொடக்கம் பல அந்த புத்தள மாவட்டத்திலே அந்த மக்களுக்காக, தான் சார்ந்த மக்களுக்காக, மாவட்ட நலனுக்காக தன்னால் செய்யக்கூடிய நல்ல பணிகளை செய்தவர். அவ்வாறான போராட்டங்கள் பல மக்களுடைய நலனுக்காக நடந்த அத்தனை போராட்டங்களிலும் அவர் அரும்பாடுபட்டு உழைத்த ஒருவர். குறிப்பாக குப்பைகளை கடைசியாக கொண்டு வந்து புத்தளத்திலே கொட்ட முயன்ற பொழுது அந்த விஷயத்திலும் அவர் புத்தள மக்களுக்காக பல நாட்களாக நடந்த போராட்டங்களிலே அந்த ஒரு பெரிய பங்காளராக பெரிய பங்களிப்பு செய்த ஒருவர். அதே போல அரசியல் வாழ்க்கையிலே ஜனாதிபதி தேர்தலில் கூட ஓரிரு முறை போட்டியிட்டு ஜனாதிபதி தேர்தலின் ஊடாக இந்த நாட்டு மக்களுக்கு ஒரு வேட்பாளராக இருந்து பல நல்ல செய்திகளை சொன்னவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பலவந்தமாக முஸ்லிம்கள் வடக்கிலிருந்து வெளியேற்றப்பட்ட பொழுது அவர்கள் புத்தள மண்ணை நோக்கி வந்த பொழுது அந்த மக்களுக்காக அளப்பெரும் சேவை செய்த ஒருவர். புத்தள மக்கள் எல்லோரும் அந்த மக்களுக்காக தங்களாலான எல்லா பணிகளையும் செய்திருக்கிறார்கள். இருந்த அரசியல்வாதிகள் எல்லாரும் செய்தார்கள். என்றாலும் டாக்டர் இல்யாஸ் அவர்கள் ஒரு வித்தியாசமானவர். அவர் ஒரு வைத்தியராக, அவர் அவருடைய மனைவி எல்லோரும் இலவசமாக எத்தனையோ இடம்பெயர்ந்த மக்களும் ஏழை மக்களும் வருகின்ற பொழுது இலவசமாக வைத்திய சேவை செய்கின்றவர்கள். அதே போல் அவர்களுடைய தேவைகளை உணர்ந்து தங்களுடைய சொந்த பணத்திலே அந்த ஏழைகளுக்காக செலவு செய்கின்றவர். இனி அவ்வாறான நல்ல பண்புள்ள ஒருவராக நாங்கள் கண்டோம். அதே போல் அந்த மக்கள் வந்து பாடசாலைகளிலே தோட்டங்களிலே இருந்த பொழுது அவர்களை குடியேற்ற வேண்டும் என்று அன்று அவர் சார்ந்திருந்த முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சியுடைய தலைவராக இருந்த பெருந்தலைவர் அஷ்ரப் அவர்களோடு சேர்ந்து பல பணிகளை செய்தவர். அவருடைய அந்த இடம்பெயர்ந்த மக்களுக்காக அவர் ஆற்றிய பங்களிப்பின் விளைவாகத்தான் அவர் யாழ்ப்பாண மாவட்டத்திலே ஒரு வேட்பாளராக புத்தளத்திலே இருந்து கொண்டு போட்டியிட்ட பொழுது யாழ்ப்பாண மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாண முஸ்லிம்கள், இடம்பெயர்ந்து வந்தவர்கள் புத்தளத்திலே இருந்த முகாம்களில் இருந்து அவரை வெல்லச் செய்வதற்காக வாக்களித்தார்கள். யாழ்ப்பாணத்திலே இருந்த அந்த மக்களுடைய வாக்களால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இந்த பாராளுமன்றத்திலே புத்தள மாவட்டத்துக்காக மட்டுமல்லாமல் அல்லது யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்காக மட்டுமல்லாமல் நாட்டிலே வாழ்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். அதே போல உலக நாடுகளிலே நடக்கின்ற அக்கிரமங்கள், சிறுபான்மை சமூகங்கள் அல்லது ஒரு த தரப்பினரை அநீ ஒரு தரப்பினருக்கு அநீதிகள் இழைக்கப்படுகின்ற எல்லா கட்டங்களிலும் அதற்கு எதிராக இந்த பாராளுமன்றத்திலே குரல் கொடுத்த ஒருவர் தான் டாக்டர் இல்யாஸ் அவர்கள். அதே போல புத்தளத்துடைய கல்விக்காக, சுகாதாரத்துறைக்காக, உப்பு உற்பத்தி, அந்த புத்தளத்துடைய வியாபார உப்பு என்பது ஒரு இதயம் போன்ற ஒரு தொழிலாக அங்கு இருக்கின்றது. எனவே அந்த உப்புடைய நலனுக்காக அதற்கான விலையை பெற்றுக் கொடுக்கின்ற விஷயங்களிலே ஒரு பெரிய பங்காற்றிய ஒருவர். அதே போல அந்த புத்தளத்துடைய அபிவிருத்தி விஷயங்களிலும் அவர் தான் இருக்கின்ற பொழுது தன்னால் முடிந்த அபிவிருத்திகளை செய்து காட்டியிருக்கிறார். எனவே டாக்டர் இலியாஸ் அவர்கள் அவருடைய பாராளுமன்ற காலத்திலே ஈரான் ஸ்ரீலங்கா நட்புறவு பாராளுமன்ற சங்கத்துடைய தலைவராக இருந்து ஈரானுக்கும் இலங்கைக்கும் இடையிலே ஒரு நல்ல உறவை ஏற்படுத்துவதிலும் கலாச்சார ரீதியான அதே போல பொருளாதார ரீதியான பல நல்ல விடயங்கள் இந்த நாட்டுக்கு வருவதற்கு டாக்டர் மர்ஹூம் இலியாஸ் அவர்கள் பெரிய பங்காற்றியிருக்கிறார். எனவே அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, புத்தள மாவட்ட மக்களுக்கும் அல்ல, குறிப்பாக நாட்டு மக்களுக்கே ஒரு பேரிழப்பாகும். எனவே அவர் மரணித்தாலும் அவருடைய பிள்ளைகள் டாக்டர் இந்திகாஃப் நண்பர், அதே போல ஜமீனா ஒரு உற்சாகமான பிரதேச சபை நகரசபை உறுப்பினராக இருந்து பல நல்ல நடவடிக்கைகளை தந்தை வழியிலே செய்து வருகின்ற ஒருவர். அதே போல அவருடைய மற்றைய மகள் ஃபஸ்மியா போன்றவர்களை அவர் விட்டு சென்றிருக்கிறார். எனவே தந்தையின் வழியிலே ஊருக்கும் மக்களுக்கும் பல நல்ல பணிகளை இவர்கள் செய்து வருகிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை கூறி, இது அனுதாப பிரேரணையாக இருந்தாலும் ஈரான் எம்பசியிலிருந்து இங்கு வருகை தந்து ஒரு பார்வையாளராக கலந்து கொண்டிருக்கின்ற டாக்டர் பி மொசானி குடாசி அவர்களுக்கும் இந்த இடத்திலே அவருடைய குடும்பங்கள் சார்பாக எங்களது கட்சி சார்பாக நான் நன்றியை கூறிக்கொண்டு டாக்டர் இலியாஸ் அவர்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி.